அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் தொடர்ந்து நாம் திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். யார் செயலை பொறுத்து கொள்ள வேண்டும்? யார் செயலை பொறுத்து கொள்ள வேண்டும்? அப்படி எப்படி பொறுத்து கொள்ள வேண்டும்? அகழ்வாரை தாங்கும் நிலம் போல, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை. தன்னை வெட்டுவோரை இந்த நிலம் பொறுத்து அந்த நிலத்தில் நீரை கொடுப்பது போன்று தம்மை இகழ்வாரை பொறுப்பதே தலையான பண்பு என்று சொல்லுகிறார். தன்னை தூண்டினாலும் தூண்டுவோருக்கு விழுந்து விடாதபடி தாங்கிய நிலம் போல தன்னை வார்த்தைகளால் சுட்டெரித்து அவமதிப்பு செய்கின்ற மனிதர்களை நாம் பொறுத்து கொண்டு வாழ்வது மிக ஆக சிறந்த தலை சிறந்த பண்பு என்று சொல்லுகிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.